கிங்கிணி அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த பேரை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான பேர். இருந்தாலும் இந்த நெடுஞ்சாலைத்துறையில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து உண்மையிலேயே இந்த போக்குவரத்துக்கு ரொம்ப பாதுகாப்பாக விளங்கக்கூடிய தெய்வம். போக்குவரத்து எல்லாருக்கும் ரொம்ப பாதுகாப்பாக விளங்கக்கூடிய தெய்வம்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட தெய்வம் இந்த நெடுஞ்சாலைத்துறையில் எல்லாருமே வந்து இந்த தெய்வத்தை வணங்காமல் ஒரு லாரி முதல் கொண்டு பஸ்கார் முதல் கொண்டு எல்லாரும் வணங்காமல் போக மாட்டாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவ, எல்லா வரங்களையும் கொடுக்கக்கூடியவன், கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் கண்டிப்பாக உடனே கொடுக்கக்கூடிய அதுவும் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த ஒரு தெய்வம். அம்பாள் பார்த்தா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு. அந்த மாதிரி இவருடைய வரங்கள் வந்து ரொம்ப சிறப்பான வகையில் நல்லபடியாக இருக்கும். இந்த மாடு அவங்களுக்கு வந்து அந்த மாடுக்கு வந்து ஏதாவது நோய் வாய்கள் படாமல் இருக்கிறதுக்கும் அதுங்களுக்கு வந்து எதனா இருந்தாலும் உடனே நீங்கிடும்.